வணக்கம். ஸ்ரீ சிவசக்தி பக்தி வலைதள சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த சிப்காட் வஉசி நகரில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் 17ஆம் ஆண்டு நவராத்திரி சிறப்பு பூஜை இன்று 25/9/2025 தேதியில் மூன்றாம் நாள் தொடங்கி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. காலையில் ஸ்ரீ முத்துமாரி அம்மனுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீப ஆராதனை, அலங்காரம் நடந்து முடிந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மாலை 7 மணி அளவில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தந்தபோது இதில் குங்கும அர்ச்சனை, விபூதி அர்ச்சனை, பூ அர்ச்சனை, பிரசாத படையல், பல வகைகள் படையல், உபயதாரர்களுக்கு வழங்கப்பட்ட பிரசாதங்கள் போன்றவற்றை ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு முன் படைக்கப்பட்டு சிறப்பு பூஜையுடன் உபயதாரர்களுக்கு வழங்கப்பட்டது. இன்று மூன்றாவது நாளாக நடைபெற்ற இந்த நவராத்திரி விழாவில் சிப்காட் பகுதியில் வசிக்கின்ற மக்கள், வஉசி நகரில் வசிக்கின்ற மக்கள் மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கின்ற மக்கள், பொதுமக்கள், பக்தர்கள் இந்த மூன்றாவது நாள் நவராத்திரி விழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பகவானின் அருளை பெற்றனர். அதைத் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்கள், பிரசாதங்கள் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு பின்பு மகா அன்னதானமும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த சிறப்பு வாய்ந்த விழாவை கோவில் நிர்வாகிகள், நாட்டாமைதாரர்கள், விழா குழுவினர், சிப்காட்டில் வாழ்கின்ற மக்கள், வஉசி நகரில் வாழ்கின்ற மக்கள், இளைஞர்கள் முன்னின்று இந்த நவராத்திரி விழாவை வெகு சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். இதில் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த நவராத்திரி விழாவை சிறப்பித்தார்கள். பக்தி செய்திகளுக்காக சிப்காட் வஉசி நகரில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.
பிரம்மாய நம, ஜம்மாய நம, வாசுதேவே நம, சிவாய நம, கோவிந்தாய நம, ஓம் நம, சிவாய நம, நம, ஓம் சந்திவாய நம, மைத்ரே நம, பிராமண பிரீதாய நம,
அமர்ந்திருக்கிறார். விழா லட்சணமாக லிங்கோத்பவ.
உதாரணே நம. நாராயண நம, மாமுண்டே நம, இதாய நம, கோவிந்தாய நம, ரூபசோதாய நம, நம.